ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். அன்பான ஓனருக்கு எனது அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா, இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு ஸ்வீட்ஸ் கொடுக்கறதுக்காக அங்க போயிருந்தோம்.
சரி.
அங்க போகும்போது ஒரு அம்மா வீட்டுக்கு போனோம். ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோம்.
சரி,
அங்க உட்காருங்கம்மா தண்ணி கொடுங்கன்னு சொல்லி இது பண்ணாங்க. அவங்க வந்து உட்காருங்கம்மா நான் பதிலுக்கு சொல்லும் போது அவங்க பக்கத்துல உட்காரது கூட ஒரு மாதிரி தயங்குனாங்க. அவங்க ஒண்ணு என்ன பண்ணாங்க, எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்குமா, எனக்கு ஒரு மாதிரி கூச்ச சுபாவமா இருக்கு, டக்குன்னு நீங்க இந்த மாதிரி இருக்கீங்க, நான் இப்படி இருக்கேன், என்னால உங்ககிட்ட அதை நெருங்கவோ இது பண்ணவோ முடியல, அதனால நீங்க சொல்ற விஷயத்த கூட எனக்கு கேட்கறதுக்கு சட்டுன்னு என்னால எதுவும் எடுத்துக்க முடியல. அப்ப ஒரு விஷயம் ரொம்ப ஆழ்ந்த புரிஞ்சது என்னன்னா, இந்த ஒரு கூச்சங்கிறது எல்லாத்தையுமே வந்து நல்லது கெட்டதுன்னு தாண்டி அது எதுவும் கத்துக்க விடாம பண்ணுது இல்லைங்க, தடை பண்ணுது.
கத்துக்கூடாது, தடை பண்ணி
ஏன்னா அவங்க என்கிட்ட நெருங்க முடியல, என்னால அவங்க என்ன பண்றது, அவங்க கிட்ட என்னால நெருங்க முடியல, எதுவுமே கத்துக்க முடியல, கத்துக் கொடுக்கவும் முடியல.
அது அவங்க சொல்றாங்க.
ஆமா, கூச்சம்ன்றது அவங்க எவ்வளவு பெரிய சாதாரணமா சொன்னாங்க, அது எவ்வளவு பெரிய விஷயமா எனக்கு தோணுச்சு.
கூச்சன்ற ஒரு
இதை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னு.
அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. கூச்சன்றது இந்த எதுவும் கத்து விடாம இருந்திருந்தோமா கத்து இருக்க மாட்டேங்குது அவங்களே கேட்டாங்கல்ல.
ஆமாங்கய்யா. அவங்க ஒரு பெரிய தடையா இருக்கு பாருமா.
அவங்களே வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஒரு மாதிரியா கூச்சப்படுறாங்க. அதை வச்சு அவங்க கரெக்டா சொல்லிட்டாங்க.
ஆமா,
கூச்சன்றது எவ்வளவு பெரிய, இங்க அதான் சொன்னேன், இந்த கூச்சன்றது நம்மளுக்கு போகணும்னாலே நம்ம அன்புறத்துக்குள்ள ஆழ்ந்து போகணும். ஒரு விஷயம் வந்து எல்லாத்தையுமே தகர்க்கிற ஒரு சக்தியோ ஒரு தன்மையோ ஒரு திறனோ ஒரு வலிமையோ மாற்றம் பண்ணக்கூடிய ஒரு சூழலோ அன்புறதுக்கு உள்ளது. உண்மைதானே?
கட்டாயம், கண்டிப்பா,
ஏன்னா அதுக்குள்ள எதுவுமே நிக்காது, எல்லாத்தையுமே அது ஓரத்தில் வச்சு போய்க்கிறார்.
நிச்சயமாங்க,
அது முக்கியம் கூச்சன்ற ஒரே ஒரு விஷயம் தான் ரொம்ப முக்கியம். அதே பெண்ணுக்காயினும் ஆணுக்காயினும் சரி, எல்லாருக்குள்ளேயும் அந்த கூச்ச சுபாவம் வந்து உன்னை அடுத்த கடந்து போறதுக்கு தடை பண்றதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் கூச்ச சுபாவம் தான். அந்த கூச்ச சுபாவம் எப்போ நம்மளுக்கு விட்டு போகும் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு கடினமான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா அப்போ உன்னை அந்த கூச்ச சுபாவம் விட்டு போகும். அப்போ அந்த கூச்ச தன்மை உங்கள்கிட்ட இருக்கவே இருக்காது.
கட்டாயமா.
இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நானே எவ்வளவு பெருமை எல்லாரும் பார்த்துருக்கேன். குழந்தைக்கு எதனா ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து காலையில எழுந்து போயிட்டு ஒரு கோயில்ல போயிட்டு மஞ்சள் தண்ணியை ஊற்றி வேப்பலை வாங்கி வந்து வருவாங்க. பார்த்துருக்கேன்.
ஆமா.
நார்மலா அவங்க கூச்சமா இருக்கிறாங்க, நார்மலாவே இதெல்லாம் போய் பண்ண மாட்டாங்க. உடம்பு ஃபுல்லா தண்ணி ஊற்றிக்கின்னு மஞ்சள் தண்ணியை ஊற்றிக்கின்னு கையில பேப்பர்ல எடுத்து வீட்டு வர மாட்டாங்க. குழந்தைக்கு அம்மா போட்டுக்குது, நான் இப்ப அந்த கூச்சத்தை பார்த்தா என் குழந்தைக்கு அம்மா போவாது சொல்ல போட்டுமா.
ம் ம்
இப்ப எப்போ ஒரு கடினமான சூழல் ஏற்படுமோ அந்த கூச்சத்தை தூக்கி ஓரம் போடுறேன், ஓரம் போட்டு அதை பார்க்க மாட்டேன்.
அதுல பார்க்க மாட்டோம்.
இவன் பாப்பா அவன் பாப்பா யாரா பாப்பா எத்த பத்தி சிந்தனை போவார். ஏன்னா இந்த குழந்தைக்கு சரியாகணும்ன்ற ஒரு எண்ணம். அதே மாதிரிதான் ஒரு ஒரு யாருக்கும் ரொம்ப கஷ்டமா துன்பம் ஏற்பட்டுச்சுன்னா தொட்டு தூக்கத்தை தயங்குறவங்க கூட அளவுக்கு துன்பத்தை தூக்கா தூக்குவான் டக்குன்னு. அவன் என்ன சொல்லுவாங்க, எப்படி செய்ய நினைக்க யாருக்கும் செய்ய மாட்டாங்க சொல்லுவான். ஆனா அவன் செஞ்சிருப்பான். ஏன்னா அந்த சூழலு அவனை அதை செய்ய வச்சு.
அது அந்த கஷ்டமான ஒரு நிகழ்வு சொல்லுங்க. அப்ப அவங்ககிட்ட அந்த கூச்சமோ எதுவுமே இருக்காது.
கட்டாயமா.
கூச்சன்றதுதான் முக்கிய ஒரு மெயினான ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான். அதை வச்சுதான் எல்லாத்தையுமே அது தனியா போகும். கூச்சன்றதுதான் பயம், கூச்சன்றதுதான் அருவருப்பு, கூச்சன்றதுதான் உன்னை செய்ய தடை பண்றதுக்கான ஒரு பெரிய ஒரு மெயினான விஷயமும். இந்த கூச்சம் நம்மளை விட்டு போனோம்னாலே நம்ம இந்த மாதிரியான ஒரு கடினம் நமக்குள்ள கடினம் அது கூச்சம் போகும், திருப்பி வந்துடும். அது போனோடனே திருப்பி வந்துடும்.
கட்டாயம்.
ஆனா இதுவே நீ அன்புன்ற ஒரு செயலை செஞ்சுட்டு ஆயிடுச்சுல்ல, இந்த அன்புன்ற செயல் என்னன்னா இதுல உனக்கு சூழலோ இல்ல உனக்கு வந்த பாக்குறதுலாம் வராது. அன்புன்ற சொல்லி எல்லாத்துக்குள்ளே நீ எப்பவுமே போக வச்சிருக்கோம். எப்ப எனி டைம் நீ வந்து பிறகு ஹெல்ப் பண்ணணும், பிறகு என்ன செய்யணும், பிறகு நல்லா இருக்கணும், பிறகு என்ன பண்றது என்ன பண்றது அதுல இருக்கும்போது நீ எல்லாத்துக்கும் போற மாதிரி இருக்கும். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி இருக்கும், ஒரு உணவு கொடுக்க ஒரு ரொம்ப கஷ்டமான இடத்துக்கு ரொம்ப நாங்களாம் குப்பை மேடு நிறைய இடத்துல போவோம். ஆனா போய் பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையை எப்படி வாழ்றாங்க அப்படின்றத பார்க்க கூட முடியாது, பயம் வந்துடும். உண்மையிலே புதுசா நீங்க யாருன்னா அவங்களை கூட்டு போனா என்னப்பா இப்படி வாழ்றாங்க, ஏன்னா மழை பெய்யுது, காவா தண்ணி ஓடும், முள்ளு போகுது, அந்த இடத்துல பார்த்தா வெறும் பிளாஸ்டிக்கை போட்டு ஒரு துணி கட்டி இருப்பாங்க.
ம்.
எந்த பூச்சி ஓடும், எல்லா ஜீவராசி எல்லாமே போகும். அந்த தான் வாழ்க்கை. ஒரு அளவுக்கு மீறி மழை தான் மூடிடும், தண்ணி இருக்கும் அந்த புல்லு. அவங்க அப்படி குப்பை குப்பை மாயிட்டு அந்த குப்பை மேல உட்காந்துருப்பாங்க. நீ பாருங்க அவங்க என்ன வாழ்க்கை வாழ்ந்துக்கிறாங்க. இப்ப அந்த இடத்துல வந்து நம்ம அவங்க போய் அழுகணும். அவங்க ரொம்ப அழுக்கான நடக்கா போட்டு இருப்பாங்க, ரொம்ப இதுவா இருக்கும். இப்ப அந்த மாதிரியான சூழ்நிலை நம்ம போனா நம்ம கிட்ட அந்த கூச்சம் போனாதான் நம்ம போக முடியும்.
கட்டாயமா.
அவங்ககிட்ட போய் நம்ம பேசணும், அவங்களுக்கு தேவையான குறைகளை கேட்கணும், நம்ம அதை நிவர்த்தி பண்ணணும், அதுக்கு என்ன பண்ண என்ன ஸ்டெப் எல்லாம் நம்ம யோசனை பண்ணணும். அதுக்கு நம்ம முதல்ல போய் அவங்ககிட்ட போய் பேசணும். இது எப்ப போகும்? இந்த அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள வந்தோம்னா கூச்சம் எங்க இருக்குமே தெரியும் எல்லாத்தையுமே. சத்தம் இப்ப நம்ம கூட வர நம்ம கூட நிறைய யங்ஸ்டர்ஸ் வருவாங்க. அவன் அசண்டா போவான், பேசுவான், எல்லாம் இருப்பான், பழகிட்டான்.
ஆமா.
அவன் திடீர்னு புதுசா விட்டு போகலாம் அப்படின்னுவான். இப்போ அவனே போய் ஈஸியா செய்யறான். ஏன்னா இப்போ வருஷங்கள் போகுது, பழகப்பட்டான். இப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு ஜீவராசி இறந்து போனா அந்த உடலை போயிடணும், அது கூச்சம் தான். அருப்பா இருக்கு அப்படின்னு தோணும், கிட்ட போக தோணாது. இப்ப அவன் கையில எடுத்துருவான் விட்டா. இப்ப நாயினாலே எல்லாரும் பயப்படுவாங்க. இன்னைக்கு நம்ம கூட அந்த செயல்ல டீப்பா போகல, நாயை பார்த்து பயந்தவன் நீ நாயை எட்டி குடிக்கிறான் குச்சி.
ஆமா.
அது ஏன்னா இப்போ எட்டி எதுக்கு குடிக்கிறான்? அது மருந்து கொடுத்து குடிக்கிறான், அந்த நோய் குணப்படுத்தணும்னு குடிக்கிறான். புரியுதா? இதுவும் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல ஒரு கூச்ச சுபாவம், அதுக்கு அப்படியே பயமா கம்மியாகும், ஒரு அருவருப்பா கம்மியாகும். ஆனா ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது ஒரு கூச்சம் தான். அதுக்கப்புறம் அது பயமாவும் ஒரு அருவருப்பாவும் கம்மியாகி உன்னை செய்ய விடாம சொல்லப்படுதுன்னா இப்ப அதெல்லாம் இப்படி நீங்கன்னா நான் சொல்றேன், அன்புக்குள்ள நீங்க வாழ்ந்து போனீங்கன்னா இது ஈஸியா நீங்க.
கட்டாயமா.
இப்ப ஒண்ணு முதல்ல எலி செத்து ரோட்ல பார்த்தா ரொம்ப அருவருப்பா இருக்கும். நம்ம காலையில எழுந்து பாருங்க, இன்னும் மழை டைம்ல எல்லாம் எழுந்து பார்த்தா எலி செத்து போயிருந்தா காக்கா வந்து கண்ணு மூணு எல்லாம்.
ஆமா.
இப்ப நான் என்ன போன எலி அப்படியே கையில எடுத்து ஒரு காவல போட்டு எடுத்து போச்சு. அது எடுக்கும் போது அது ஒரு எப்படின்னா ஒரு உயிர், ஒரு உடல், அவ்வளவுதான். அதேதான் ஒரு கறி கலர், நீங்க கறி வெட்டுறவங்க அதே சேம் கலருக்கு தான், வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனா சாப்பிடுறவங்க அதே தொழிலா செய்யறவங்க அதை தொட மாட்டான், கூச்சம்.
அப்படின்னு தோணும். ஆனா அன்புக்குள்ள நீ போயிட்டு வச்சுக்கிய இந்த நிகழ்வுலாம் வராது உன்ட்ட. நம்ம கூட நிறைய பேர் இந்த செயலை ரொம்ப ஈஸியா செய்வாங்க, சர்வ சாதாரணமா செய்வாங்க, எந்த ஒரு முகத்தில் இருக்காங்க ரொம்ப அன்போடு செய்வாங்க. விஷயம் என்னன்னா இது வேலையாகவும் செய்வாங்க, அது தன் குழந்தையோட உடல்ன்ற மாதிரியும் அவங்களால செய்ய முடியும். அதை நானா அவங்களாலே அவங்கள பார்த்து அவங்களால செய்ய முடியும். அதை ஒரு உடலா, அது ஒரு உயிரா, அது ஒரு உணர்வா, அதுவும் ஒரு அந்த ஒரு ஆற்றலா அந்த பொருளை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது எப்ப கொடுக்கும்? இந்த அன்புக்குள்ள நீங்க ஆழ்ந்து போகும்போது மட்டும் தான் பண்ணணும். முக்கியமா நீங்க அன்புக்குள்ள ஏன் எல்லாரையும் நீங்க எதுக்குள்ள போனாலும் கூச்ச சுபாவம் மட்டும் போகாது தெரியுமா? நீ என்ன பயிற்சிக்குள்ள போனாலும் ஒரு கூச்ச சுபாவமோ, ஒரு அருவருப்பு தக்க வச்சு ஒரு விஷயமோ, உனக்குள்ள ஒரு பயமோ எப்போ போகும்னா, கருணைன்ற ஜீவகாருண்யத்துக்குள்ள நீ இறங்கும் போது மட்டுமே, பிற உயிரோட வழியை உன் வழியா நீ எண்ணும் போது மட்டுமே இந்த நிகழ்வுல வரப்போகுது.
கட்டாயமா.
நம்ம கோபம் போனோம், கர்வம் போனோம், ஆணவம் போனோம், திமிரு போனோம் எல்லாம் சொல்றீங்க இல்லையா? இது எல்லாத்துக்குமே மூலமே இதுதான். பயம் போனோம், இது எல்லாத்துக்கும் மூலம் பார்த்தீங்கன்னா முதல் சொன்ன கூச்சம். ஃபர்ஸ்ட் கூச்சத்துக்கு மட்டும் யாரும் இருக்காங்க கூச்சப்படுறாங்க. சிம்பிளா சொல்லுவான், பயப்படுறவன் ஒத்துக்க மாட்டான், கூச்சப்படுறவன் ஒத்துக்குவான்.
ஆமா,
ஃபர்ஸ்ட் அந்த கூச்சம், அந்த கூச்சத்துல இருந்து இது எல்லாமே போறோம். ஒன்னா ஃபர்ஸ்ட் கூச்சமா இருக்கும், அப்புறம் பயமா இருக்கும், அப்புறம் அது ஒரு இருக்கும், அப்படிதான் போகும். அதுக்கப்புறம் தெரியாம அப்படி போகும். ஆனா ஃபர்ஸ்ட் இது வந்து கூச்சம் தான். ஆனா இதே நீங்க எந்த செயலுக்குள்ள போனாலும் சரி, நீ இந்த தன்மையை நீங்க மேல சொல்ல முடியாது, இந்த கர்வம் ஆணவம் இதெல்லாம் விட்டு நீ முதல்ல விட்ட இதை விடணும். உன் கூச்சம் போன விட்டு கூச்சம் போச்சுன்னா மீதி எல்லா நிகழ்வும் விட்டு தானாவா போயிடும். சொல்ல அப்புறம் கூச்சம் போகணும் அப்படின்னாலே நீ முதல்ல அன்பு கொண்டு வரணும்.
கண்டிப்பா.
ஏன்னா அன்புன்றது செயல், டைரக்ட் நிகழ்வு. அதுக்குள்ள நீ போனோம்னா எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும். ஒரு அருவருப்பான நிகழ்வு எதிர்கொள்ளணும், ஒரு கடினமான சூழல் எதிர்கொள்ளணும், ஒரு வலிமையான விஷயத்தை நோக்கி நீ பயணப்பட்டு போகணும், ஒரு அதிகமான செல்வம் உனக்கு தேவைன்ற எண்ணத்தோட. ஏன்னா எல்லாத்தையுமே நீ போகணும். இப்ப நம்ம செயலை செய்யறோம். இப்ப நம்ம இங்க ஒரு செயலை செய்யறோம்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு நம்ம ஒரு கிராமத்துக்கு மளிகை பொருள் கொடுக்கணும். இப்ப அதுக்கு வந்து கிட்டத்தட்ட பெரிய தொகை தேவை, 1 லட்ச ரூபாய் தேவை. இப்ப நான் பண்ணணும், 10 நாள் டைம் இருக்கும், கையில காசு இருக்காது, நான் போடுவேன், போட்டு நான் பண்ணேன். எப்படி தோணுது? கரெக்டா அந்த தைரியம், அந்த வலிமை பண்ணினான்ற எண்ணம் வந்துச்சு. இந்த எண்ணத்தை எது கொடுத்தது? எனக்கு முதல்ல எனக்கு இருந்த கூச்சம் போக வச்சதுனால சொல்லிக் கொடுக்கலாம். எவ்வளவு இருந்த கூச்சம், நம்ம எப்படி வீட்டுல போய் கேட்கறது, எப்படி நாலு பேர்ட்ட போய் கேட்கறது, கூச்சமா இருக்காது. அந்த எண்ணம் போயிடுச்சு. போனதுனால என்னால இதெல்லாம் ஈஸியா செய்ய முடியும் என்ன வந்துச்சு. எல்லாத்தையும் நான் கேட்பேன் போய், நான் யாருக்கோசரம் செய்யலையா, நான் செஞ்சா இப்ப ஒருத்தர் கேட்கறேன். காரணம் அது அவருக்கு நன்மை கொடுக்க போகுது, அவருக்கு அறிவு கொடுக்கும் போது, அவருக்கு அனுபவத்தை கொடுக்கும் போது, அவருக்கு மாற்றத்தை கொடுக்கும் போது, அவர் செய்து அவருக்கு தான் போக போகுது. அதை நான் மீடிட்டு எனக்கு கொஞ்சம் வரப்போகுது. அப்புறம் செயலை செய்யறது என்ன கஷ்டம்? எப்படி வர கூச்சம்? இந்த கூச்சங்கள் நம்ம விட்டு ஈஸியா போயிடும். கூச்சங்கள் போச்சுனாலே உன்னை விட்டு உனக்கு தூரம் அந்த கோபம், கர்வம் எல்லாமே உன்னை விட்டு அழகா படிப்படியா போயிடும். ஆனா அந்த கூச்சங்கள் போகணும் அப்படின்னாலே, ஏன்னா இது சாதனையிலேயே மிகப்பெரிய சாதனை. அன்புன்றது கருணைன்றது ஒருமைன்றது மிகப்பெரிய சாதனை. இந்த சாதனைக்கு முன்னாடி எந்த சாதனையுமே இதுக்குள்ள வர முடியாது. ஏன்னா இந்த சாதனை ஒண்ணுதான் உன்னை ஒருமை குணத்தை வர வைக்கும். எல்லாத்தையும் ஒண்ணுன்னு பாக்குறீங்க, எல்லாமே ஒண்ணுன்றது ஒரு விஷயம் புரிஞ்சு. நீங்க இங்க எல்லாரும் பல விதமா சொல்றாங்க. ஆன்மா, உடலு, உயிர், சொல்றதுக்குலாம் இறைவன், கடவுள், ஒரு அண்டகம், ஒரு இன்னும் சொல்றாங்க. இது எல்லாமே இந்த பூமியில இன்பமாவே இருக்கு.
கட்டாயமா.
அது ஒரு நிகழ்வா இருக்குது, ஒரு உடலா இருக்குது, ஒரு செயலா இருக்குது, ஒரு சொல்லா இருக்குது, சொல்றதுக்குள்ள ஒரு வடிவமா இருக்குது, எல்லாமாவே இருக்குது. அதுதான் நீங்க சொல்ற இத்தனை பரிமாற்றமாவோ, நீங்க சொல்ற இத்தனை அண்டங்குது, அந்த அண்டங்குது, எல்லா அண்டமாவும் அதான் இருக்குது. நீங்க இறைவன், கடவுள், ஒரு பொருள் இருக்குது, ஆன்மா இருக்குது, உயிர் இருக்குது சொல்றீங்க, இது எல்லாமே இங்கதான் இருக்குது. இது எல்லாமே இத்தனை விதமா இருக்குது. ஒரு ஜட பொருளா இருக்குது, ஒரு ஜீவராசியா இருக்குது, காத்தா இருக்குது, நெருப்பா இருக்குது, நீரா இருக்குது, பூமியா இருக்குது. ஸோ எல்லாமே எல்லா பொருளுமே இந்த இடத்துல இந்த பூமியில இருக்குது. இது எல்லாத்தையும் நீ ஒருமை குணத்துல மிங்கிள் பண்ணும் போது மட்டும்தான் உன்னோட மூலத்தை நீ உணர்றதுக்கான பேரறி புறப்படும். அதனாலதான் கருணை ஒண்ணே சாதனமா போகுது. இதை சொல்லாத ஒரு நியாயம் கூட கிடையாது. உண்மையிலே இந்த அன்புன்ற ஒரு விஷயத்தை போதிக்காத ஒரு நியாயம் கூட கிடையாது. உண்மைதானே? இங்க எல்லாருமே பிறருக்கு கொடுத்தவங்க தான் நியாயம்.
கட்டாயமாங்க.
சரிங்களா? அவங்க விட்டுட்டு பிறருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் இங்க எல்லா நியாயமுமே இது வரைக்கும் செஞ்சது. எதையுமே அவங்களுக்கு சேர்த்து வைக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருப்பாங்க. கொடுக்கணும் அப்படின்ற ஒரு குணம். ஏன்னா பெறணுன்ற ஒரு குணம் உங்களுக்குள்ள என்னைக்கு ஏற்படும்னா, பிறர் பெறணும்னு நீ ஆசைப்படும் போது மட்டும் தான் வரணும். நீங்க எல்லா ஞானியுமே பிறர் பெறணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்க எல்லாரும் பிறரை நோக்கி பயணப்பட்டாங்க. எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் பண்ணுங்க. ஒரு உயிருக்கு துன்பம்னா அதை போய் தடுத்து நிற்பாங்க. ஏன்னா அந்த உயிருக்கு, அந்த உடலுக்கு அந்த உயிர் அவசியம் கொடுப்பாங்க. அதை கொடுக்கும்போது இவரோட உடலுக்கு உயிர் அவசியத்துக்கு இவங்க வெளிப்படும். உண்மைதான். இங்க எல்லாருமே பிறருக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டவங்க எல்லாருமே ஞானி. அவங்க எல்லாரும் போதிச்சுட்டு பிறருக்கு கொடுங்கன்ற எண்ணத்தை அப்ப எல்லாரும் போதிச்சுட்டு அன்பு மட்டுமே.
அன்பு ஒன்றே மூலமானது.
அன்பு ஒன்றே இங்க ஆக சிறந்தது. அன்பு ஒன்றே இங்க அனைத்துமே. நம்ம பெரிய காலகட்டத்தில் தோன்றியது வள்ளலார். அறிவு நிலை தெரிந்தவருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடுனார். ஏன்னா கடவுள்ன்ற ஒரு பொருள் அர்த்தம் யாருக்கும் தெரியாது. கடவுள்னா எல்லாத்துக்குமே தாண்டி ஒரு விஷயம், மூலமான ஒரு விஷயம். அது அறிவுன்றது அவ்வளவு சாமானியம். ஆனா அதை நீங்க அறிவோ தெரிஞ்சுக்கன்னா பிற உயிருக்கு நீங்க பெய்யற உபகாரியமே அந்த அறிவை பெறக்கூடிய. இப்ப அந்த அறிவை பெறணும்னா உங்ககிட்ட கூச்சம் போகணும், உங்ககிட்ட அறியாம விலகணும், உங்ககிட்ட இருக்கிற பயம் போகணும். உண்மைதானே?
உண்மைதாங்க.
உங்ககிட்ட அருவருப்பு தன்மை நீங்கணும். இந்த மூணு விஷயம் தான் அது முக்கியம். இதுக்கப்புறம் தான் கோவம், திமிரு, ஆணவம், கர்வம் எல்லாமே இதுக்கப்புறம் தான். இந்த மூணு விஷயம் உன்னை விட்டு நீங்கணும்னாலே நீ அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள ஆழ்ந்து போ. நீ அன்புக்குள்ள ஆழ்ந்து போய் உங்ககிட்ட அந்த அன்பு அதீதமாகி அனைத்தும் நான்ற ஒரு பெரிய புரிதலை நீ புரிஞ்சுட்டனாலே நீ சொல்ற கர்வம், ஆணவம், திமிரு இதெல்லாம் நீ இதுக்கு வரதான். இது நீ இது பண்ணிட்டாலும் அதெல்லாமே எதுவுமே இருக்காது. ஏன்னா நீ இந்த இடத்துல எல்லாத்தையும் உன் கூச்சத்தை, உன்னோட அருவருப்பு தன்மையை, உன் பயத்தை போக்கிட்ட. போக்குனதுக்கு அப்புறம் இதுக்கு வேலை இல்லை. இதெல்லாம் இதோட வெளிப்பாடுன்னா இது எல்லாமே இதோட வெளிப்பாடு தான்.
கட்டாயமா.
ஒருத்தரை பார்த்து கோவப்படுறதுன்னா இவரோட கூச்சத்தை வெளிக்காட்டாம கோவப்படுவார். சொல்றது புரியுதுங்களா? இவரோட வெறுப்பை, இந்த மாதிரி விஷயம் தான் எல்லாமே. இவரோட கூச்சத்தை வெளிக்காட்டக்கூடாது, இவரோட அறியாமையை வெளிக்காட்டக்கூடாது, இவருக்கு தெரியாம வெளிக்காட்டக்கூடாது. அதுக்கு வரத்தான் கோபம், கர்வம், ஆணவம், திமிரு அதுக்கு வரத்தான், வேற எதுக்கும் வரல. இதுவே போயிடுச்சு, அதுக்கு என்ன வேலை?
நிச்சயமாங்க.
இது இருந்தா தான் இதை மறைக்கிறதுக்கு அது. இதுவே இல்லை, அதுக்கு வேலை இல்லை. இது போனோம்னா நமக்குள்ள அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள ஆழ்ந்து போகணும். நம்ம அந்த அன்புன்ற செயலுக்குள்ள ஆழ்ந்து போனீங்கன்னா உங்ககிட்ட அந்த கூச்சமும் பயமும் அருவருப்பு தன்மை நீங்கும். அது நீங்கிட்டாலே உன் திரை நீங்கி உனக்குள்ள இருக்கிற பேரறிவு வெளிப்படுறத உன்னால அப்படியே லைவா பார்க்க முடியும், அப்படியே உணர முடியும். ஏன்னா இதுக்கப்புறம் தான் நீ சொல்ற கர்வம் ஆணவம் திரும்ப அதுக்கப்புறம் தான். இது ஸ்டார்டிங்லேயே அது இது இது அந்த அது எது உருவாக்குமோ இதுதான் உருவாக்கும். முப்பொருள் அதை உருவாக்கும். இந்த முப்பொருளே இல்லாம இருக்கக்கூடிய தன்மை அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள ஆழ்ந்து போகும்போது இந்த உயிரோட வழியை உன் வழியா நீ எண்ணும் போது உனக்குள்ள நடக்கிற மாற்றங்கள் முதல்ல உன்னோட கூச்சம் போகும், உன்னோட பயம் போகும், உன்னோட அறியாமை நீங்கி போகும், அருவருப்பு தன்மை நீங்கி போகும். எல்லாத்தையும் ஒன்னா பார்க்க ஆரம்பிச்சு அந்த ஒருமை குணம் உன்னோட இருக்கு. அது விலகான கணமே உன் திரை நீங்கி நீயே அனைத்துமா இருக்கிற ஒரு பேரறிவு பெற்றுடுவ. அப்போ நீ யார் மேல கோவப்படுவ, யார் மேல கருத்து காட்டுவ, யார் மேல திமிரு காட்டுவ?
இல்ல.
மானம் சூடு சொல்ல போன வழி போச்சு. காரணம் எல்லாமே நான் ஆயிட்டேன். நான் எது காட்டினாலும் ஏமா தான் நான் காட்டிக்கணும், வேற வழி இல்லை. இந்த ஒரு பெரிய அறிவும் இந்த ஒரு பெரிய அனுபவமும் நம்மளுக்கு எப்போ வரும்னா அன்புன்ற ஒன்றுக்குள்ள ஆழ்ந்து போகும்போது அதுல போய் ஒருமை குணத்தை நம்ம வாழ்க்கையில் அனைத்து நான்ற ஒரு பெரிய புரிதலை புரியும். அதை புரிஞ்சுக்கும் போது உங்கள் திரைகள் நீங்கி இந்த கூச்சமும் பயமும் அருவருப்பு தண்ணி நீங்க நீங்கிச்சுனாலே உன் திரை நீங்கும். இந்த யாருக்கு சொன்ன இந்த கருவம் ஆணவத்துக்கு வேலையே இல்லை, இது எல்லாமே போயிடாங்க. ஆனா அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள நீங்க ஆழ்ந்து போகும்போது மட்டும் இந்த நிகழ்வு நடக்கும். நம்ம எல்லாரும் அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், பொறுமை குணத்தை வளர்க்கணும். நம்மளுக்கு சாதனைன்னு ஒண்ணு இருக்குன்னா பிற உயிரோட வழியை நம்ம வழியை எந்த வழியை சாதனையா நம்ம பண்ணணும். நம்ம அதை சாதனையா நம்ம ஆக்கும் போது நம்மளோட சோதனை நீங்கி நம்மளே சாதனையின் சக்கரவர்த்தியா 100% நம்மளால ஆயிடும்ன்றத உண்மை. நம்ம எல்லாரும் அன்புன்ற ஒரு பாதையில ரொம்ப ஆழ்ந்து.
சத்தியமான வார்த்தைங்க. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க.